ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு என்ன கொடுக்கறதுனே தெரியலையா? உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். அண்ட் டிஃபன் பாக்ஸுமே காலியாகி வரும். குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்க கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தோல் சீவி அதால் தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஏஜ்லேயும் அந்த ஏஜ்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த சைட்லேயுமே கட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுற ஷேப் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த திக்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். கிறிஸ்பியாக உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் இருக்கும். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்ததும் அதில் இந்த கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதில் நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா உருளைக்கிழங்கா, அதையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா சால்ட் கரையிற அளவுக்கு கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அதையும் வச்சுங்க, ரெஸ்ட் கொடுத்துருங்க. ரெஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் வீடியோஸ் பார்க்குற எல்லாமே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்லாம் வரும். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். தண்ணி எதுக்கு நம்ம இந்த மாதிரி கழுவி எடுக்கிறோன்னா, அதில் உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய ஸ்டார்ச்லாம் போய் நம்மளுக்கு கிறிஸ்பி அண்ட் உள்ள சாஃப்டாக வரும். அதுக்கு தான் நம்ம வெது வெதுப்பான தண்ணியில் சேர்த்து எடுக்கிறது. டிஷ்யூ பேப்பரில் இதையும் நம்ம உருளைக்கிழங்கு உப்பில் போட்டு டிப் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை எடுத்து டிஷ்யூ பேப்பரில் ஃபுல்லாக அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு டிஷ்யூ எடுத்து அந்த அதில் ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அந்த ஈரப்பதம் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். அப்போ தான் தண்ணி எண்ணெயில் போடும்போது வெடிக்காமல், அந்த தண்ணி பட்டால் வெடிக்கும் இல்லையா தண்ணி எண்ணெய், அதனால தான் நம்ம இந்த ஈரப்பதத்தை எடுக்கிறது. ஈரப்பதம் எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயில் ஊற்றி நல்லா, ஆயில் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, இல்லைன்னா ஃபஸ்ட்டு கிறிஸ்பி ஆகிடும். ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க லைட்டாக. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் என்ன பண்ண, ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையுமே ரெடி. ஸோ குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கொஞ்சமாக அது மேலே சால்ட் இல்லை பெப்பர், சில்லி பவுடர் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் சால்ட் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக்.